வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த 2.75 சென்ட்டு பைபாஸுக்கு அருகில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு பகுதியில் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், நம்ம ஃபோர்வே ட்ராக்கு பைபாஸில் போயிட்டுருக்கோம். இந்த பைபாஸுக்கு பக்கத்துலேயேங்க, பக்கத்துலேயே, ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த சைட்டு தான் பார்க்க போகிறோம். 2.75 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. பஸ் ஸ்டாப்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் சைட்டுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு 25 அடிங்க. பாருங்கள், இப்போ வீடியோவில் பார்த்துக்கிறது மண் ரோடுங்க. நேராக அப்படி மண் ரோடுங்க. இந்த மண் ரோடு 25 அடிங்க. இது சைட்டுங்க. இந்த 4 கல் இருக்குது பார்த்தீங்களா, அது சைட்டுங்க. பாருங்கள், அந்த 4 கல் சேர்ந்து சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட், வடக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி, பைபாஸுக்கு அருகில், பஸ் ஸ்டாப்புக்கு அருகில் 2.75 சென்ட்டுங்க. சின்ன சைட் விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சாமி ரியல் எஸ்டேட், பல்லடம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை கொஞ்சம் அமுத்தி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சைட்டு செம சதுரமான சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டு, செம்மண் பூமி, 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா போன வருஷமே 2.30, 2.40ன்னு போச்சுங்க. இப்போ அவசர விற்பனையின் காரணமாக ஒரு சென்ட்டின் விலை 2,10,000 ரூபா மட்டுமேங்க. பல்லடத்துலேருந்து பைபாஸில் 5 கிலோமீட்டர் வரணும். 5 கிலோமீட்டர் வந்தோம்னா பைபாஸுக்கு பக்கத்துலேயே சைட்டுங்க. கரெக்டாக 5 நிமிஷம் ட்ராவலுங்க. ஃபோர்வே ட்ராக்குங்க, பைபாஸ் ரோடுங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, சாமி ரியல் எஸ்டேட். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் விற்று கொடுக்குறாங்க. பாருங்கள், பைபாஸில் வண்டி போகிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பைபாஸுக்கு பக்கத்துலேயே, பைபாஸ்லேருந்து கூப்பிட்டா கேட்குற தூரங்க. நன்றி, வணக்கங்கோ.